தீபக்ராஜன், முத்துமனோ, ஆரோக்கிய செல்வி அதிர வைக்கும் முக்கோண காதல். காதலி செல்வியும் கடந்த காலமும் விளவம் மாணவிக்கு என்ன சம்பந்தம்? உடையும் கொலை வழக்கின் மர்மங்கள். காதலியின் கண் முன்னே ஆறு நபர்கள் கொண்ட கூலிப்படையினரால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார் தேவேந்திர குல சமூகத்தினைச் சேர்ந்த வாகைக்குளம் தீபக்ராஜன். இது சாதிக்காக நடந்த கூலிப்படை கொலை என்பதால் தென் மாவட்டங்களில் குறிப்பிட்ட எதிரெதிர் சமூக மக்களிடையே பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. இரண்டாயிரம் ஆண்டு துவக்கத்தில் நீங்கள் இங்கு இருந்தால் தேவையில்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படலாம், அதனால் ஜாகையை இடமாற்றிக் கொள்ளுங்கள் என தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அழுத்தம் கொடுக்க நெல்லை மாவட்டம் வாகை குளத்திற்கு தனது இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டார் கொலையுண்ட பசுபதி பாண்டியன். இதனால் வாகை குளத்தில் பகவதி பாண்டியனுக்கென தனி ஆதரவு வட்டம் பெருகியது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் கொலை உண்ட முத்து மனோவும் தற்போது கொல்லப்பட்ட தீபக் ராஜனும் முக்கியமானவர்கள். பசுபதி பாண்டியனுக்கு பிறகு கண்ணபிரான், குமிழி ராஜ்குமார், அதிசய பாண்டியன் ஆகியோர் தனித்தனியாக களம் காண முத்து மனோவும் தீபக் ராஜனும் இணைந்து சமூக நிகழ்ச்சிகளில் தங்களை முன்னிறுத்திக் கொண்டனர். பின்னாளில் முத்துமனோ கொலையாக தலைமறைவாக இருந்து கொண்டு குறிப்பிட்ட சமூக நிகழ்வுகளில் கலந்து கொண்ட தீபக்ராஜன் பிகாம் பட்டப்படிப்பிற்கு பிறகு ஆந்திர மாநிலத்தில் எல் எல் பி படித்து வந்தார். பசுபதி பாண்டியன் படுகொலைக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சுபாஷ் பண்ணையாரை கொலை செய்யும் நோக்குடன் ஒரு டீம் புன்னைக்காயல் தோட்டத்திற்கு புகுந்தது. இதில் சுபாஷ் பண்ணையார் தப்புவிட இரண்டு நபர்கள் மட்டும் கொலையானார்கள். இந்த இரட்டை கொலை வழக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வல்லநாடு அருகே உள்ள நாணல்காடு பகுதியைச் சேர்ந்த இசக்கி பாண்டியன் கொலை வழக்கு, தாலை ஊத்தில் ஒப்பந்தக்காரர் கண்ணன் என்பவரின் கொலை வழக்கு மற்றும் இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட இன்ன பிற வழக்குகளிலும் சம்பந்தப்பட்டவர் தீபக்ராஜன். இதில் ஒப்பந்தக்காரர் கண்ணன் கொலை வழக்கில் தீபக்ராஜன் குற்றமற்றவர் என்று தீர்ப்பு சமீபத்தில் வந்தது குறிப்பிடத்தக்கது. மூன்றடைப்பிலிருந்து வாகைக்குளம் செல்லும் வழியில் உள்ள பெத்தானியா பகுதியைச் சேர்ந்தவர்தான் படுகொலை செய்யப்பட்ட தீபக் ராஜாவின் காதலி ஆரோக்கிய செல்வி. இவர் குறித்து தீபக் ராஜின் நெருங்கிய கூட்டாளிகள் கூறுகையில், இந்த பொண்ணு செல்வி மேல ஆரம்பத்தில இருந்து டவுட் இருந்துச்சு. துவக்கத்துல களக்காடு பகுதியைச் சேர்ந்த வேறொரு சமூக பையனை காதலிச்சுச்சு. வீட்டை விட்டு வெளியேறினாங்க செல்வி. இது அவங்களோட அப்பா மூலமா முத்துமனோவுக்கு தகவல் வர முத்துமனோ தீபக்ராஜன் ரெண்டு பேருமே அந்த களக்காடு காதலனை சாயந்தரத்துல வச்சு அடிச்சு துவைச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா செல்வியினுடைய பார்வை முத்துமனோ பக்கம் திரும்பிச்சு. இந்த வழக்குல முத்துமனோ கைதாகி பாலை மத்திய சிறைச்சாலையில அடைக்கப்பட்டப்போ சிறை வளாகத்துல முத்துமனோ படுகொலை செய்யப்பட்டான். இந்த வழக்குல சிறையிலிருந்து ராக்கெட் ராஜா ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டாங்க. முத்துமனோவும் கொல்லப்பட்ட நிலையில் தீபக்ராஜன் மீது செல்விக்கு காதல் வந்திருக்கிறது. தனது காதலியான செல்வியை லா காலேஜில் சேர்க்க வேண்டும் என்கின்ற முத்துமனோவின் வார்த்தைக்காக வல்ல நாட்டில் உள்ள சட்டக்கல்லூரியில் சேர்த்திருக்கின்றார் தீபக்ராஜன். இந்த நிலையில் சமீபத்தில் அவர்தான் எனக்கு செமஸ்டர் தேர்வு முடிய போகுது, அதனால வந்துரு அப்படின்னு தகவல் கொடுத்திருக்கார். இதனை நம்பி மதுரையில் பதுங்கியிருந்த தீபக்ராஜன் ஞாயிற்றுக்கிழமை அன்று வாகை குளத்திற்கு வந்திருக்கிறார். வந்தவர் தனது காதலியான செல்வியை அழைத்துக் கொண்டு ரெட்டியப்பட்டியில் நடந்த நிகழ்ச்சிக்கு சென்றிருக்கின்றார். அதன் பிறகு தனது ஸ்விஃப்ட் காரில் திங்கட்கிழமையன்று செல்வியை அழைத்துக் கொண்டு வல்லநாடு சென்று சுள்ளூரியில் இறக்கிவிட்டு மதியம் வரை காத்திருந்து செல்வியையும் அவருடைய தோழிகளான விளவம் பகுதியைச் சேர்ந்த மாணவி உட்பட சிலரையும் அழைத்து கொண்டு மதிய விருந்து கொடுத்திருக்கின்றார் தீபக்ராஜன். இந்த நிலையில்தான் மாஸ்க் அணிந்த ஆறு நபர்கள் கொண்ட கும்பலால் கொலை செய்யப்பட்டார். எங்களுடைய சந்தேகம் செல்வி மற்றும் விளவம் பகுதி சட்டக்கல்லூரி மாணவி மேல்தான் இருக்கின்றது. ஏனெனில் செல்வியின் அண்ணன் மற்றும் சித்தப்பா பையன் ஆகியோருக்கு தீபக்ராஜன் மீது கோபம் உண்டு, மோதியும் உள்ளனர். அதுபோல் சேரன்மாதேவி அருகில் உள்ள விளவம் மாணவியின் கணவர் மீது சமூக கொலை வழக்குகள் உண்டு என்கின்றனர் தீபக்ராஜின் நெருங்கிய கூட்டாளிகள். ஹோட்டலின் வாசலில் ஸ்விஃப்ட் காரை நிறுத்தாமல் ஓரமாக வண்டியை நிறுத்திய பிறகே உணவருந்த சென்றுள்ளார் தீபக்ராஜன். மதுரையில் தலைமறைவாக இருக்கும் பொழுது எப்பொழுதும் தன்னுடனே துப்பாக்கியை வைத்திருக்கும் வழக்கம் உள்ளவர். அன்றைய பொழுதில் காரின் டேஷ்போர்டிலேயே துப்பாக்கியை வைத்து சென்றது எதிரிக்கு சாதகமாயிருக்கின்றது. சுமார் ஒன்னே கால் மணி நேரம் ஹோட்டலின் உள்ளே செலவிட்டார். ஹோட்டலை விட்டு வெளியே வரும் பொழுது வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். மாநகர உளவு அதிகாரி ஒருவர் பேசுகையில் தீபக்ராஜின் வளர்ச்சி குறிப்பிட்ட அவரது சமூகத்தில் உள்ள சிலருக்கு பிடிக்கவில்லை. எதிரெதிர் சமூகத்தினருக்கும் தீபக்ராஜன் உறுத்தலாக இருந்துள்ளார். இதனால் குறிப்பிட்ட டீமை கொண்டு இந்த படுகொலை நடந்திருக்கின்றது. கொலையாளிகள் எதிரெதிர் சமூகம் என்றாலும் அவர்கள் கூலிப்படை மட்டும்தான், இதில் சாதி இல்லை. கொலைக்கு கூலியாக பதினெட்டு லட்சத்தை வாங்கிக் கொண்டே இந்த அசைன்மெண்டை செய்திருக்கின்றது அந்த டீம். கொலையாளிகளை கஸ்டடி எடுத்தாலும் எய்தவனை நோக்கியே எங்களது விசாரணை உள்ளது. இதன் அடிப்படையிலும் விசாரணையை துவங்கியுள்ளோம் என்கின்றார் உளவு அதிகாரி.
இன்னும் என்னென்ன பூதங்கள் எல்லாம் இந்த வழக்கில் கிளம்ப போகிறதோ எனும் அதிர்ச்சியில் உறைந்து கிடக்கின்றாராம் ராமையன்பட்டி வேப்பங்குளம் புள்ளி ஒருவர். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.